இந்த பூனை அதை வாலை பிடிக்குதா? அந்த பூனை அது இது பண்ணுது. வாலை பிடிச்சோன்னா டப்பாவில் இது இருக்கு, அடிக்குது. இந்த பூனை வாலை தான் பிடிக்குது, அதுக்கு கோபம் வருது. பூனை செய்கிற சேட்டையை பார்த்தீங்களா எப்படி இருக்குது? இப்போ அமைதியாக படுத்துருக்கு. பார்த்துக்குது ஒன்றுக்கு ஒன்று. அதை எடுத்துருந்துச்சு பொண்ணு, அது விளாடுது. இப்போ இந்த பூனை அந்த பூனை வாலை பிடிக்குது.
ஒரே தும்மல்ல ரெண்டு பூனையை விரட்டி விட்டாரு. உளுந்தடிச்சு அங்கே ஓடிடுச்சு. போங்க. நல்லா அழகா விளையாடிக்கிட்டு இருந்துச்சு. ஒரே தும்மல்ல உளுந்தடிச்சு அந்தால ஓடிடுச்சு. பூஸ் பூஸ். மியாவ். மியாவ்.
நாரங்கி ஆட்டு விட்டே அது நாரங்கி காப்பா காப்பா நாரங்கி. அது வராதும்மா.
ஆ, வந்துருச்சு, வந்துருச்சு.
இந்த பாரு, இந்த வர வைக்கணும். அதெல்லாம் அடிக்காத, அதெல்லாம் அடிக்காத, கவனமா.
வந்துருச்சு, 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 வந்துருச்சு.
பா, பா, பா. பா, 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 பா.
அப்படி என்ன அப்படிங்க? மியாவ். மியாவ். புஸ், புஸ், புஸ்.
இந்த, இந்த, இந்த.
வந்துருச்சு. மியாவ். ஆ. பூனை எதுக்கு எவ்வளோ குறுக்க குறுக்க நிற்கிறீங்க? மியாவ்.
தரையில படுத்துக்கிறது பாரு அது.
புஸ், புஸ்.
பெரிய எறும்பு, சின்ன எறும்பு. தரையில படுத்துட்டு இருக்கு.
விளாட்றானுவ, கேரம் போர்டு விளாட்றானுவ. ஆமாம், நீங்கள் சின்ன.